அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக பதிவு நாளை வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய காரடையான் நோன்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது கல்யாணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்கும் தன்னுடைய கணவன்மார்கள் நீண்ட ஆயுளுடன் இருப்பதற்காக இந்த பூஜையை மேற்கொள்வாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அந்த வழிபாட்டு முறையை எப்படி மேற்கொள்வதுங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மிகவும் முக்கியமாக திருமண தடை, அதாவது தன்னுடைய இளமை வயதை கடந்த ஆண் பெண் இருபாலரும் செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், களத்திர தோஷம் அப்படிங்கிற தோஷத்தினால் பாதிக்கப்பட்டு நீண்ட நாள் திருமண தடையுடன் பலவித பரிகாரங்கள் செய்தும் எந்த விதமான ஒரு முன்னேற்றம் இல்லாமல் மனக்கவலையோடு இருக்கக்கூடிய அனைவருக்கும் மிகவும் ஒரு அருமையான தாத்பரிகமாக நம்ம இன்னைக்கு ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறோம். இந்த பரிகாரத்தை செய்வதனால கண்டிப்பாக 7 நாளில் நீங்கள் அந்த சுப திருமண நிகழ்வுக்கான ஒரு வெற்றிகரமான விஷயத்தை உங்களுடைய காதுகளில் கேட்டு நீங்கள் நிம்மதி பெற முடியும். அதற்குண்டான அனைத்து நல்ல விஷயங்களும் நடப்பதை இந்த 7 நாளில் அதற்குண்டான அறிகுறி உங்களுக்கு கிடைப்பதை நீங்கள் உணர முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் மிகவும் முக்கியமாக துல்லியமாக இந்த பரிகாரத்தை நம்ம சொல்ல போகிறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த திருமண தடையை போக்கிக் கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு தான் இந்த பரிகாரத்தை கன்ஃபார்மாக நம்ம செய்யணும். அதற்காகத்தான் இந்த பரிகாரத்தை நம்ம சொல்ல போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முத முதல்ல வர்றதா இருந்தால் நம்மளுடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக பதிவுகள் அனைத்தையுமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை தவிர்க்காமல் பார்த்து பயன்பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்களோடையும் நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்வதனால அவங்களும் அதை பயன்பெற்று அதை பயனடைய முடியும். வாங்க இன்றைய பதிவான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த காரடையான் நோன்பு எதற்காக எப்படி வந்தது, இந்த வழிபாட்டு முறையை நான் இரண்டாவதாக சொல்கிறேன். முதல்ல இந்த காரடையான் நோன்பு விரதத்தை பயன்படுத்தி நீண்ட நாட்களாக திருமண தடையுடன், அதாவது 30 வயதை கடந்தும் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் நிறைய பரிகாரங்கள் செய்து அதற்குண்டான பலன்கள் எதுவும் சரிவர கிடைக்காமல் மனதில் மிகவும் மன சஞ்சலத்துடன் இருக்கக்கூடியவர்கள் இந்த காரடையான் நோன்பை பயன்படுத்தி அதாவது தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்கு இந்த காரடையான் நோன்பை திருமணமான பெண்கள் பயன்படுத்தி பூஜையை செய்வாங்க. அதே இந்த காரடையான் நோன்பை திருமணமாகாத ஆண் பெண் இருபாலரும் விரதம் இல்லாமல் நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை கோவிலில் செய்வதனால எப்பேற்பட்ட தோஷத்தில் அடைபட்டு தோஷம் அடைந்து திருமணம் ஆகாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நாள் தான் இந்த காரடையான் நோன்பு வழிபாட்டு பூஜை நாள். இந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய சில பொருள்களை வைத்து இந்த ஒரு கோவிலில், ஒரு அம்மன் கோவிலில் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தினால கண்டிப்பாக 7 நாளில் இந்த திருமணத்திற்குண்டான ஒரு நற்செய்தி உங்கள் காதுக்கு கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையே இல்லை அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பரிகாரத்தை நம்ம முக்கியமாக சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பல விதத்தில் நம்ம இந்த ராகு கேதுக்கோ இல்லை செவ்வாய் தோஷத்துக்கோ பரிகாரம் நாங்கள் செய்திருக்கோம். ஏன் குறிப்பாக இந்த காரடையான் நோன்பு உடைய இந்த விரதனால் இந்த பூஜையை, அதாவது இந்த பரிகாரத்தை செய்வதனால் மட்டும் எங்களுக்கு இந்த திருமண தடை அகன்றோமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதற்கு என்ன காரணம்? ஏன் காரடையான் நோன்பு அன்னைக்கு இதை செய்வதனால் இந்த பரிகாரத்தை 100% நீங்கள் திருமணத்தடையை போக்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறத மாசி மாத முடிவுலையும் பங்குனி மாத ஆரம்பத்திலையும், அதாவது தொடக்கத்திலையும் இந்த மாசி பங்குனி 2 மாதத்திற்கு உண்டான இடைப்பட்ட நாளில் தான் இது வரும். மாசி முடிவும் பங்குனி ஆரம்பத்துலேயும். இந்த மாசி மாதத்தில் உத்திரம் நட்சத்திரத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த காரடையான் நோன்பு வருவது மிகவும் ஒரு சிறப்பு. இன்னும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சூரியனும் நேர் எதிரே கன்னிராசி உத்திரம் நட்சத்திரத்தில் சந்திரனும் இணையக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை உள்ள ஒரு அற்புதமான நாள் இந்த வருகின்ற, அதாவது நாளை நடக்கக்கூடிய இந்த காரடையான் நோன்பு. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த முழு உத்திர நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாட்களில் நான் இப்போ சொன்ன இந்த சூரியன் சந்திரன் கிரக சேர்க்கையும் இணைந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள எந்த ஒரு பெண் அம்பிகையை நினைத்து வணங்குகிறாளோ அந்த பெண்ணுக்கு தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் கணவன் நீண்ட ஆயுளுடன் இருக்கக்கூடிய ஒரு யோகத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயத்தை அந்த பெண்கள் அடைய முடியும். அதாவது அர்த்தநாரீஸ்வரர் யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் திருமணமான சுமங்கலி பெண்கள் இதை செய்வது மட்டும் இல்லாமல் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் இந்த நாளில் நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வைத்து பரிகாரம் செய்வதனால, அதாவது நாம் அன்றாட பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் தான் அனைத்து தேவைகளுக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். தண்ணீர் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட நீரை நம்ம தேக்கி வைத்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அந்த நீர், அதாவது தண்ணீரே கிடைக்காத நேரத்தில் தண்ணீர் அதிகமாக கிடைக்கும் பொழுது அதை ஒரு தொட்டிலேயோ ஒரு டேங்கிலேயோ நம்ம தேக்கி வைத்து கொண்டு அதை தொடர்ந்து நம்ம மற்ற நாட்களுக்கு அதை பயன்படுத்தி கொள்வோம். அதுபோல் இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் இந்த பூஜையை செய்வது கணவன் நீண்ட ஆயுளுடன் தீர்க்க சுமங்கலியோடு இருப்பதற்காக இதை செய்வதைப் போல திருமண தடை உள்ளவர்கள் தன்னுடைய தேவை, அதாவது திருமண தடையை போக்கி தனக்கு நல்ல கணவனோ ஒரு ஆணாக இருந்தால் நல்ல மனைவியோ கிடைப்பதற்கு முன்கூட்டியே இந்த நோன்பு அன்னைக்கு இந்த பூஜையை செய்வதனால் அந்த தடையை போக்கி கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல தேவையை தேக்கி வைத்து கொண்டு அந்த திருமண தடையை போக்கி கொள்வதற்காகத்தான் இந்த பூஜையை நம்ம இன்றைக்கி செய்ய சொல்கிறோம். இப்போ இந்த பூஜையை செய்வதற்கு என்ன பொருட்கள் வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். திருமண தடை உள்ள ஆணோ பெண்ணோ முதல்ல தன்னுடைய எடையை முதல்ல தெரிந்து கொள்ளுங்க. அருகில் உள்ள எடை போடக்கூடிய இடத்துக்கு போய் முதல்ல நீங்கள் எத்தனை கிலோ இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். எதற்காக அப்படின்னா, நீங்கள் இருக்கிற எடைக்கு தகுந்த அளவுக்கு வெள்ளியை தானமாக கொடுக்கணும். உதாரணத்துக்கு சில பேர் 60 கிலோ இருப்பாங்க, சில பேர் 70 கிலோ இருப்பாங்க, சில பேர் 50 கிலோ இருப்பாங்க. அப்போ நம்ம 60 கிலோவோ 50 கிலோவோ நம்ம வெள்ளியை தானமாக கொடுக்க முடியாது. அதற்கு காரணம் அதற்குண்டான பொருட்செலவும் அதிகம். அதற்குண்டான நம்ம அந்த கிலோ கணக்கில் நாகத்தை செய்யறதுக்குண்டான பொருட்செலவும் அதிகம். அதனால் ஒவ்வொரு 10 கிலோவும் ஒரு கிராமா கணக்கில் எடுத்து நம்ம கொள்ளணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ 60 கிலோ இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க 6 கிராம் எடையுள்ள சர்ப உருவம் கொண்ட நாகத்தை வாங்கி கொள்ளணும். அதாவது பரிகாரம் செய்வதற்காக 5 தலை நாகத்தோட வெள்ளி சர்ப உருவம் இருக்கும். அதுபோல் ஒவ்வொரு எடை ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அவர்களுக்குண்டான எடைக்குண்டான 60 கிலோ அப்படின்னா 6 கிராம் சர்ப்பம் கொண்ட உருவத்தை கடையில், வெள்ளி கடையில் வாங்கி அதை உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை 5லிருந்து 6 மணிக்குள்ள அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஸ்தலத்துக்கு சென்று அங்கே அம்பிகை, அதாவது சிவன் அம்பாள் இருப்பாங்க, அம்பாள் கிட்ட போய் திருமண தடையை போக்கணும், அதாவது வேறு எந்த வேண்டுதலும் இருக்கக்கூடாது, திருமண தடை போக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வாசனை மலர், குங்குமம் இது ரெண்டும் கொண்டு போய் அம்பாள்கிட்ட தானமாக கொடுத்துட்டு அந்த கிராம், அதாவது உங்கள் எடைக்கு உண்டான சர்ப உருவத்தை அந்த அம்பாளுடைய உண்டியலில் போட்டுட்டு 7 முறை அம்பாளை வலம் வந்து மறுபடியும் அந்த திருமண தடையை போக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு உடனே ஒரு 7 பெண்களுக்கு சுமங்கலி செட்டு, அதாவது வந்து இந்த தாம்பூலம் வைத்து நம்ம சுமங்கலி செட்டு கொடுப்போம். அந்த 7 பேருக்கு சுமங்கலி மாங்கல்ய செட்டை நம்ம தானமாக கொடுத்துட்டு வேண்டி கொண்டு வந்தால் கண்டிப்பாக 7 நாளில் திருமண தடை உள்ள ஆணோ பெண்ணோ அவர்களுக்குண்டான நற்செய்தி கண்டிப்பாக அந்த 7 நாளில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை செய்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்துட்டு மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு அஸ்தம் நட்சத்திரம் வருது. அந்த அஸ்தம் நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்களுடைய ஆணுக்கோ பெண்ணுக்கோ, அதாவது நீங்கள் மேட்ரிமோனியில் பதிவு செய்திருந்தால் புதிதாக அன்னைக்கு ப்ரொஃபைலை புதுப்பிச்சு அன்னைக்கு பதிவு பண்ணுங்கள். இல்லை புரோக்கர் மூலியமாக நீங்கள் வரன் பார்க்குறதா இருந்தால் புரோக்கர்கிட்ட அன்னைக்கு ஏதாவது ஒரு ஃபோட்டோவையோ இல்லை ஜாதகத்தையோ புதிதாக கொடுத்து மறுபடி திருப்பி அந்த வரனை தேட சொல்கிறதுக்கு உண்டான ஒரு முன்னோடியை அன்னைக்கு அந்த அஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அதை தொடங்குங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், கிருஷ்ண பகவான் சத்தியபாமாவை அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு பெண் பார்க்க சென்றாராம். அதாவது அந்த அஸ்த நட்சத்திரத்திற்குண்டான குறியீடு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆணும் பெண்ணும் கை கோர்த்து இருப்பது போல தான் அந்த குறியீடு இருக்கும். அப்போ இந்த அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம இந்த முத நாள் இந்த காரடையா நோன்பு உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சுட்டு மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம அந்த ப்ரொஃபைலை புதுப்பிக்கிறதுனாலையோ இல்லை புரோக்கர் மூலியமோ மறுபடி திருப்பி ஜாதகத்தை கொடுத்து வரன் தேடுவதனாலையோ கண்டிப்பாக இதில் 100% வெற்றி கிடைக்கும். அதாவது கிருஷ்ண பகவானே சத்தியபாமாவை பெண் பார்க்க சென்ற அந்த அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு இதை நம்ம செய்யும் பொழுது இரண்டும் சேர்ந்து இதை நம்ம செய்வதனால கண்டிப்பாக பலனடைய முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பரிகாரத்தை நம்ம சொல்கிறோம். செய்து பயன்பெறுங்க. அதே போல் சுமங்கலி பெண்கள் இந்த காரடையான் நோன்பை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவை பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோவுக்கு உண்டான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பதிவிடுறேன். அதை பார்த்து அதற்குண்டான, அதாவது எதற்காக இந்த காரடையான் நோன்பு வந்தது, இந்த காரடையான் நோன்பை வணங்குவதற்கு என்ன காரணம், என்னென்ன பொருட்கள் வைத்து இந்த பூஜையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அதை பார்த்து தெரிந்து கொண்டு அந்த பூஜையை மேற்கொள்ளுங்க. அதாவது இப்போ நம்ம சொன்ன அந்த மேலே குறிப்பிட்ட இந்த பரிகாரம் வந்து திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கோ ஆண்களுக்கோ இந்த பரிகாரம் 100% எந்த அளவுக்கு வேலை செய்யுதோ அதை விட அதிகமாக திருமணம் ஆன பெண்களுக்கும் இந்த பரிகாரம் வேலை செய்யும் அப்படிங்கிறது நீங்கள் இதன் மூலம் உணர்ந்திருக்க முடியும். ஏன்னா இந்த குறிப்பிட்ட இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை 5 to 6 இந்த அர்த்த நாரீஸ்வர யோகம் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த பூஜையை நீங்கள் செய்வதனால கண்டிப்பாக நீங்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் உங்களுடைய கணவன்மார்கள் நீண்ட ஆயுளுடன் இருப்பதை நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ள முடியும். மறந்துடாமல் நம்ம ஏற்கனவே பதிவிட்டிருக்கக்கூடிய வீடியோவை பார்த்து இந்த பூஜையை மேற்கொள்ளுங்க. தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக பதிவை பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக பதிவை உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தவிர்க்காமல் அதை பார்த்து பயன்பெற முடியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.